Hello friends, welcome to Velrajan Crime Diaries. ஜென்ரலாகவே நம்ம குழந்தைகளை எல்லாருமே பெற்றோர்கள் ரொம்ப கவனமாக பார்த்துப்போம். பட் சில சமயம் நம்ம தகுந்தமான ஒரு பக்கத்து வீட்டுக்கு போகும்போதோ இல்லை வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு பார்க்குக்கு குழந்தைகள் விளையாட போகும்போதோ சில சமயம் நம்ம தனியாக கூட அலோவ் பண்ணுவோம். பட் அப்படி நம்ம தகுந்தமான ஒரு இடத்துக்கு நம்ம குழந்தைய அனுப்பிச்சா கூட எப்பவுமே குழந்தைகள் மேலே பெற்றோர்கள் ஒரு கண்ணு வச்சிருக்கணும் அப்படிங்கிறதுக்கு இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கேஸ் ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள். ராஜஸ்தானில் ஒரு ஏழு வயசு சிறுவனுக்கு நடந்த ஒரு really really heart breaking true crime கேஸை பத்தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பெற்றோர்கள் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இதுல குழந்தைகள் பாதுகாப்பு சம்பந்தமா நிறைய விஷயங்களை நம்ம கத்துக்க போறோம். நம்ம இந்தியாவில் இருக்க ராஜஸ்தான் ஸ்டேட்ல கோட்டாங்கிற மாதிரி ஒரு சிட்டி இருக்கு. இந்த சிட்டி எதுக்கு ரொம்ப ஃபேமஸ் ஆனதுன்னா, நீட், ஜேஇஇ இந்த மாதிரி கோச்சிங் படிக்கிற ஸ்டூடெண்ட் நிறைய பேர் இந்த சிட்டிக்கு வருவாங்க. Because இங்கே கோச்சிங் சென்டர் நிறைய இருக்கிறதுனால இது ஒரு எஜுகேஷன் ஹப் அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட கோட்டாங்கிற இந்த ஊர்ல புனித் அண்ட் ஸ்ரதாங்கிற ஒரு தம்பதிகள் இருந்துட்டு வராங்க. புனித் பேங்க்ல மேனேஜரா ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அவங்க மனைவி ஸ்ரதா டீச்சரா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு மொத்தம் மூணு குழந்தைகள் இருக்கு. அதுல ருத்ராக்ஷ் அப்படிங்கிற ஏழு வயசுல ஒரு பையன் இருந்திருக்கான். ஜெனரலா கணவன் மனைவி ரெண்டு பேரும் வேலை பார்க்குறாங்க. ஒருத்தவங்க பேங்க் மேனேஜரா இருக்காங்க, இன்னொருத்தவங்க டீச்சரா இருக்காங்க அப்படின்னா அந்த குடும்பத்தில் ஒரு ஃபைனான்சியல் ஸ்டேட்டஸ் கொஞ்சம் ஓகேவா இருக்கும். அட்லீஸ்ட் அவங்களுக்குன்னு ஒரு சொந்த வீடு இருக்கும், கார் இருக்கும். ஓரளவு குழந்தைகளை ஒரு நல்ல எஜுகேஷன் கொடுக்கறதுக்கோ, ஒரு இயர் அண்ட் ஒவ்வொரு டைமும் ஒரு வெக்கேஷன் போறதுக்கோ ஒரு அளவான பணம் இருக்கிற மாதிரி ஒரு பக்காவான மிடில் கிளாஸ் ஃபேமிலியாக தான் இருக்கும். இந்த தம்பதிகள் இருக்கிற வீட்டுக்கு பக்கத்தில் ஹனுமான் பார்க்குங்கிற மாதிரி குழந்தைகள் விளையாடுற ஒரு பூங்கா இருக்கு. இந்த வீட்டில் இந்த மூணு பசங்களும் ஸ்கூலுக்கு போயிட்டு வர விட்டு என்ன பண்ணுவாங்க, ஒரு நாலு மணிக்கு ஸ்கூல்ல இருந்து வந்துருவாங்களா, ஒரு ஒன் ஹவர் ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு சாயங்காலம் அஞ்சு மணிக்கு இந்த பார்க்குக்கு விளையாட போவாங்க. ஏழு மணிக்கு மூணு பேருமே திரும்ப வந்துருவாங்க. சில சமயம் பெரிய பசங்களுக்கு ஹோம்ஒர்க் இருந்தால் வீட்டில் பண்ணுவாங்க, யாராவது ஒருத்தர் கூட தனியாக போய் விளையாண்டுட்டு வருவாங்க. அந்த மாதிரி தான் அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினாலாம் வருஷம் இந்த ஏழு வயசு ருத்ராட்சங்கிற பையன் ஸ்கூலுக்கு போயிட்டு வர்றான். தன்னோட வீட்டில் கொஞ்சம் ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு அம்மா கிட்ட சொல்லிட்டு அஞ்சு மணிக்கு இந்த ஹனுமான் பார்க்குக்கு விளையாட போறான். அஞ்சு மணிக்கு போனா மேக்ஸிமம் ஏழு மணிக்கு திரும்ப வந்துருவான். பட் சில சமயம் ஒஸ்ட் கேஸ் தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் கூட விளையாண்டா ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணதுக்கப்புறம் மேக்ஸிமம் செவன் தேர்ட்டிக்கு வீட்டில் இருப்பான். பட் அன்னைக்கு கிட்டத்தட்ட ஏழரை மணி ஆகுது, எட்டு மணி ஆகியும் தன்னோட பையன் வரலங்கிற மாதிரி அவங்க அம்மா அப்பாவுக்கு ரெண்டு பேத்துக்குமே ஒரு சின்ன கவலை வர ஆரம்பிக்குது. இந்த டயத்தில் திடீர்னு அவங்க வீட்டு டெலிஃபோன் ரிங் ஆக ஆரம்பிக்குது. அவங்க அப்பா என்ன பண்றாரு, அந்த டெலிஃபோனை எடுத்துட்டு ஹலோங்கிற போது எதிர்முனையில் ஒரு நபர் சொல்றாரு, சி நான் சொல்றது ரொம்ப கவனமா கேட்டுக்கோ, உன்னோட பையனை நான் கடத்தி வச்சிருக்கேன், நான் கேட்குற பணத்தை நீ கொடுக்கல அப்படின்னா உன் பையனை நீ உயிரோட பார்க்க முடியாது, உன்னோட பையனோட உயிரோட விலை மொத்தம் ரெண்டு கோடி ரூபாய் அப்படிங்கிற மாதிரி மிரட்டல் தோணியில ஒரு நபர் பேச ஆரம்பிக்கிறாரு. இதை கேட்ட உடனே புனித் அப்படிங்கிற நபர் சிரிக்க ஆரம்பிச்சாரு. டே, எத்தனை தடவை அந்த மாதிரி பிராங்க் பண்ணி விளையாடுவீங்க, யாரா நீங்க பேசுற, தெளிவா சொல்லி தொலைங்கடா அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. அதாவது எதிர்முனையில இருக்கிறவர் தன்னோட ஃப்ரெண்டு தங்கிட்ட சும்மா ஏதோ விளையாட்டுக்கு பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி புனித் நினைச்சிட்டு இருந்தாரு.
பட் அந்த நபர் எதிர்முனையில் இருக்கிற நபரோட குரலோட சீரியஸ் கொஞ்சம் அதிகமாயிட்டே போகுது. ஸ்ட்ராங்கான குரல்ல சொல்றாரு, சி நான் சொல்றதை ரொம்ப கவனமாக கேட்டுக்கோ, உனக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டைம் தரேன், அதுக்குள்ள நீ ரெண்டு கோடி ரூபாய் பணத்தை ரெடி பண்ணல அப்படின்னா உன் பையனை நான் காஷ்மீர் கடத்திட்டு போயிடுவேன், அங்கே உன் பையனை யாருக்காவது நான் வித்துருவேங்கிற மாதிரி மிரட்டல் தோணில ஒரு கடுமையான குரல்ல எதிர்முனையில் அந்த நபர் பேசிட்டு போன வச்சுறாரு. இதை கேட்டவன இந்த புனித்துக்கு ஒரு நிமிஷம் உடம்பே ஆடி போச்சு. என்ன பண்றதுன்னு தெரியாம அப்படியே கட்டில போய் உட்காந்துறாரு. உடனே அவங்க மனைவி அடுப்படியில இருந்து வர்றாங்க. என்னங்க என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது தன்னோட மனைவி கிட்டையும் நடந்ததை சொல்றாரு. அப்போ அவங்க மனைவி என்ன சொல்றாங்க, நம்ம ஃபர்ஸ்ட் ஒன்று பண்ணுவோம், போய் பார்க்கில் பார்ப்போம், யாரோ ஒருத்தவங்க சில பேர் ஏமாத்துறதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு அந்த ஹனுமான் பார்க்கில் போய் தேடி பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாத்திட்டையும் கேட்டு பார்க்க விட்டு இந்த ருத்ராட்ச் அப்படிங்கிற ஏழு வயசு பையன் எங்க போனான்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. அப்பதான் புனித் அண்ட் இந்த தம்பதிகளுக்கு புரியுது, தன்னோட பையனை யாரோ கடத்திட்டு போயிட்டாங்கன்னு. இப்ப என்ன பண்ணலாம், அவன் கேட்ட மாதிரி ரெண்டு கோடி ரூபா பணத்தெல்லாம் தன்னால ரெடி பண்ண முடியாதுங்கிற மாதிரி அவருக்கு தெரியும். அப்ப திரும்பவும் அவங்க வீட்டுக்கு ஃபோன் வருது. அப்ப அந்த நபர் என்ன சொல்றாரு, ஓகேப்பா நீ செக் பண்ணிட்டியா, உன் பையன் இல்லை இல்லை இப்பயாவது நான் சொல்றதை நம்புறியா, நான் கேட்ட ரெண்டு கோடி ரூபா பணத்தை நீ இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள ரெடி பண்ணணுங்கிற மாதிரி அந்த கடத்தல்காரன் சொல்றான். இவர் என்ன சொல்றாரு, சி நான் ஒரு சாதாரண பேங்க் மேனேஜர், என்னால் அவ்வளோ பணம்லாம் ரெடி பண்ண முடியாது, வேணா கொஞ்சம் ஒரு லட்சங்கள்ல பணம் ரெடி பண்ணி தரேன்னு சொல்லும்போது, ஏய் நீ சும்மா நடிக்காதடா, எத்தனை பேருக்கு லோன் கொடுப்பா, எத்தனை பேருக்கு ஏமாத்தி லோன் கொடுத்துருப்பா, எவ்வளோ சேவிங்ஸ் வச்சிருப்ப, நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, யார்கிட்ட போய் கடன் வாங்க இல்லை உன் பேங்க்ல கூட பணத்தை திருடி, எனக்கு கவலை இல்லை, எனக்கு இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள ரெண்டு கோடி ரூபாய் கொடுத்தாதான் உன் பையனை நீ உயிரோட பார்க்க முடியும்னு சொல்லிட்டு அந்த நபர் போனை வச்சுறாரு. இப்போ பதட்டமான இந்த தம்பதிகள் வேற வழியே இல்லாம போலீஸ்ல போய் நடந்ததை சொல்றாங்க. உடனே போலீஸும் இந்த கம்ப்ளைண்ட்டை ரொம்ப சீரியஸா எடுத்துட்டு அந்த ஏரியா ஃபுல்லா அந்த பையனை தேட ஆரம்பிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் என்ன பண்றாங்க, இந்த பையன் யாரு கூட விளையாடிட்டு இருந்தானோ அவங்க கிட்ட போய் கேட்கறாங்க. ஒரு நாலஞ்சு பசங்க ஃப்ரெண்டா விளையாடிட்டு இருக்கும்போது எல்லார் வீட்லயும் போய் கேட்கும்போது அந்த பசங்க என்ன சொல்றாங்கன்னா, சார் ஒரு நாலஞ்சு நாளா ஒரு அங்கிள் வருவாரு, வந்து நாங்க விளையாடுறத பார்ப்பாரு, எங்க கூட வந்து பேச்சு கொடுப்பாரு, எங்களுக்கு நிறைய சாக்லேட்டு கிஃப்ட் எல்லாம் வாங்கி கொடுப்பாரு, அதுவும் இந்த ருத்ராட்சி கூட மட்டும் ரொம்ப நேரம் பேசிட்டு இருப்பாரு. சரிப்பா அந்த அங்கிள் வந்தாரு, விளையாண்டாரு, உங்ககிட்ட என்னெல்லாம் கேட்டாருன்னு கேட்கும்போது அந்த அங்கிள் வந்து சும்மா கேட்பாரு, பேரு கேட்பாரு, என்ன படிச்சிருக்கீங்க கேட்பாரு, உங்க அப்பா அம்மா பேரு கேட்பாரு, அவங்க என்னெல்லாம் வேலை பார்க்குறாங்கன்னு கேட்பாரு, உங்ககிட்ட கார் இருக்கா வீடு இருக்கா அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்களை பத்தி கேட்பாருன்னு சொல்லும் போதுதான் போலீஸுக்கு ஒரு விஷயம் கிளியரா புரியுது. இந்த ருத்ராட்ச கடத்திட்டு போன அந்த நபர் ஒரு நாலஞ்சு நாளா இந்த பார்க்க நோட்டம் விட்டு எல்லா பசங்கிட்டையும் தனித்தனியா பேசியிருக்கான். அதுல யாருக்கிட்ட அவங்க அப்பா அம்மா கிட்ட கொஞ்சம் பணம் இருக்கு, அவங்க ஸ்டேட்டஸ் கொஞ்சம் ஓகேவா இருக்குன்னு தெரியுதோ அந்த குழந்தைய கடத்திட்டு போயிருக்கான். ஸோ இவர் பேங்க் மேனேஜர், ஒய்ஃப் டீச்சர், கண்டிப்பா ரெண்டு பேர் இன்கம் வரும்போது அவங்க கிட்ட பணம் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி திங்க் பண்ணி தான் ருத்ராட்ச பிளான் பண்ணி தூக்கிட்டு போயிருக்காங்கிறத மட்டும் இவங்களுக்கு தெரியுது. இப்போ போலீஸ் இந்த ருத்ராட்ச கடத்திட்டு போன அந்த அங்கிள் யாருங்கிறதை எப்படி கண்டுபிடிக்கிறாங்கன்னா, அந்த பார்க்கை சுற்றியும் பக்கத்தில் இருக்க நெய்பர் எல்லாரோட வீட்லேயும் இருக்கிற சிசிடிவி காட்சிகளை செக் பண்ணி பார்க்கும்போது இந்த பசங்க சொன்ன மாதிரி கடந்த நாலஞ்சு நாளாக பிளாக் கலரில் இருக்க நிசான் ஒரு கார் வந்து இந்த பார்க்கை சுற்றிக்கிட்டே இருந்திருக்கு. ஒரு நாலஞ்சு நாள் தொடர்ந்து அந்த கார் வந்ததுக்குரிய தடயங்கள் கிடைக்குது. பட் எப்போ ருத்ராட்ச கடத்திட்டு போனாங்களோ அதே நாள் அதே டயத்தில் பிளாக் கலரில் நிசான்கிற ஒரு கார் வந்து நின்னதையும் போலீஸ் கண்டுபிடிக்கிறாங்க. பட் அன்பார்ச்சுனேட்டாக அங்கே இருக்கிற சிசிடிவி கேமராவோட குவாலிட்டி ரொம்ப லோவாக இருந்ததுனால அந்த பிளாக் கலர் நிசான் காரோட நம்பர் பிளேட்டை போலீஸால நோட் பண்ண முடியல. பட் போலீஸுக்கு ஒன்று மட்டும் தெரியுது, ருத்ராட்ச கடத்திட்டு போன இந்த நபர் பிளாக் கலர்ல நிசான்கிற ஒரு காரை தான் டிரைவ் பண்ணிட்டு இருக்காங்கிறது மட்டும் உறுதியா தெரியுது. ஜெனரலாக இந்த மாதிரி ஒரு கிரைம் சிட்டிக்குள்ள நடந்துச்சு அப்படின்னா எப்படியாவது அந்த நியூஸ் வந்து மீடியாவுக்கு லீக் ஆக ஆரம்பிச்சிடும். பட் மற்ற ஒரு கொலை மாதிரி ஒரு கிரைமோ இல்லை பேங்க் ராபரிக்கோ அந்த மாதிரி கூட பரவாயில்ல, ஒரு சின்ன பையனை கடத்திட்டு போயிட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு கிட்னாப் கேஸ்ல வந்து மீடியா அண்ட் போலீஸ் ரொம்ப ரெஸ்பான்சிபிளாக இருக்கும். Because most of the kidnap கேஸில் வந்து போலீஸ் மீடியாவுக்கு தகவலே கொடுக்க மாட்டாங்க. அதுக்குரிய காரணம் என்ன அப்படின்னா, சப்போஸ் கிட்னாப் பண்றவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு பேரண்ட்டை எந்த மாதிரி மிரட்டுவாங்க, இந்த தகவலை நீ போலீஸ்க்கே எடுத்துட்டு போகக்கூடாது, எடுத்துட்டு போனால் அவன் பையனை கொலை பண்ணிடுவாங்கிற மாதிரி மிரட்டுவாங்க. ஸோ அதையும் மீறி போலீஸுக்கு போயிட்டாங்கிற நியூஸ் மீடியா வழியாக அவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அந்த பையனோட உயிருக்கு ஆபத்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுவும் மற்ற எல்லா கேஸை விட கிட்னாப் கேஸில் கடத்தப்பட்ட அந்த நபரோட உயிருக்கு எப்பவுமே ஆபத்து இருக்கு. அதுக்குரிய காரணம் என்னன்னா, நம்ம நிறைய கேஸில் பார்த்துருப்போம், ஏதோ ஒரு குழந்தையோ இல்லை அடல்ட்டு கடத்திட்டு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பணம் கொடுத்தா கூட அவங்கள உயிரோட விடுறதுக்குரிய சான்சஸ் கம்மி. அதுக்குரிய காரணம் என்ன அப்படின்னா, கடத்திட்டு போன அந்த கடத்தல்காரனை இந்த விக்டிம் நேருக்கு நேராக பார்த்துருப்பாங்க. தன்னை போலீஸ்ல எப்படியும் அடையாளம் காட்டி கொடுத்துருவாங்கிற பயத்துல தான் கடத்தல்காரங்க தான் கடத்திட்டு போன விக்டிமை கொலை பண்றதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்கு. அதுவும் சின்ன பசங்கன்னா சொல்லவே வேணாம். ஸோ இந்த மாதிரி சென்சிட்டிவா இருக்கிற ஒரு கடத்தல் வழக்குல போலீஸ் ரொம்ப இர்ரெஸ்பான்சிபிளாக வேலை பார்த்துருக்காங்க. இந்த கடத்தல் நாடகம், இந்த கடத்தல் பத்தின எல்லா நியூஸும் மீடியாவுக்கு லீக் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அன்னைக்கு இரவோட இரவா ராஜஸ்தான்ல இருக்க எல்லா டிவி நியூஸ் சேனலையும் இந்த மாதிரி பார்க்கில் விளையாண்டுட்டு இருந்த ஒரு ஏழு வயசு பையனை கடத்திட்டு போயிட்டாங்க. இவங்களை கடத்தின அந்த கடத்தல்காரன் பிளாக் கலர்ல ஒரு நிசான் கார் வச்சிருக்காங்கிற மாதிரி போலீஸ் அவங்க விசாரணை பண்ணி துருவி துருவி கண்டுபிடிச்ச பல விஷயங்களை மீடியா எப்படியோ எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்க. இதுல போலீஸ் மேலேயும் நிறைய தவறு இருக்கு. இப்படி ஒரு நியூஸ் எக்ஸ்போஸ் ஆனதுனால இப்ப எல்லாத்துக்குமே ஒரு பதட்டம் வந்துருச்சு. கடத்தப்பட்ட அந்த ஏழு வயது சிறுவனோட உயிருக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வந்துருமோன்னு சொல்லி எல்லாமே இரவு ஃபுல்லா பயந்துட்டு இருக்க இந்த நேரத்துல எல்லாரும் என்ன காரணத்துக்காண்டி பயந்தாங்களோ அது உண்மையாகவே நடக்க ஆரம்பிக்குது. இந்த பையனை கடத்திட்டு போன மறுநாள் அக்டோபர் மாசம் பத்தாம் தேதி ஊருக்கு ஒதுக்குப்புறமா ஒரு கால்வாய் இருக்கு. அந்த கால்வாயில பக்கத்துல சைக்கிள்ல போன ஒரு நபர் ஒரு சிறுவனோட சடலத்தை கண்டுபிடிக்கிறாரு. உடனே இதை பத்தி போலீஸுக்கு தகவல் சொல்றாங்க. உடனே போலீஸும் இந்த சிறுவனோட சடலத்தை கைப்பற்றி பார்க்கறாங்க. அந்த சிறுவனோட வாய்கள் ஃபுல்லாவே கயிறால கட்டப்பட்டிருக்கு. இப்படி ஒரு ஒரு டேப் வச்சு ஒட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த சிறுவனோட கைகள் பின்புறமா கட்டப்பட்டிருக்கு. இதுல இருந்தே தெரியுது இந்த சிறுவனோட இறுதி நிமிடங்கள் அவ்வளவு கொடுமையா இருந்திருக்குன்னு.
பட் சந்தேகப்பட்ட மாதிரி அந்த கால்வாயில கண்டுபிடிக்கப்பட்ட உடல் முந்தின நாள் காணாம போன அந்த ருத்ராட்சிங்கிற ஏழு வயது பையனுக்கு சொந்தமான உடல்ங்கிறது உறுதி செய்யப்படுது. ஜஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு முன்னாடி தான் தன்னோட பையனை உயிரோட பார்த்துருக்காங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு முன்னாடி தான் அந்த பையன் ஸ்கூல்லேருந்து வந்திருக்கான். பட் எக்ஸாக்டாக அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள அந்த பையனோட சடலத்தை ஒரு கால்வாயில் கண்டுபிடிச்சதை அவங்க அப்பா அம்மாவால் ஏற்றுக்கவே முடியல. உண்மையிலேயே இந்த இழப்பு அவங்க குடும்பத்தில் ஒரு மிகப்பெரிய வெற்றிடத்தை உண்டு பண்ணுது. ஏழு வயது கடத்தப்பட்ட இந்த சிறுவன் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே கொடுமையா கொலை செய்யப்பட்டது ராஜஸ்தான் மக்கள் கிட்ட பரபரப்பா பேசப்படுது. மக்கள் எல்லாமே கொந்தளிச்சுறாங்க. என்னப்பா போலீஸ் வேலை பார்க்குறீங்க, ஒரு மீடியாக்குன்னு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி வேணாமா, இப்படி ஒரு குழந்தையோட உயிரை சாகடிச்சிட்டீங்களே, உண்மையிலே போலீஸும் மீடியாவும் தான் இந்த பையனோட மரணத்துக்கு காரணங்கிற மாதிரி எல்லாருமே அவங்க மேல பழி போட ஆரம்பிக்கிறாங்க. போலீஸும் தப்பு பண்ணிட்டாங்க, மீடியாவும் தப்பு பண்ணிட்டாங்க. பட் இப்போ இருக்கிற இந்த சூழ்நிலையை சரி கட்டுறதுக்கு ஒரே வழி, இந்த ருத்ராட்சிங்கிற ஏழு வயசு பையனை கடத்திட்டு போயிட்டு கொலை பண்ண அந்த கொலைகாரனை பிடிச்சி சட்டத்துக்கு முன் தண்டனை வாங்கி கொடுத்தாதான் கொஞ்சமாவது அந்த பையனோட இழப்புக்கு நியாயம் கிடைக்கும்னு போலீஸ் பயங்கரமா விசாரணை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்போ போலீஸ் கிட்ட இருக்க ஒரே தடயம் பிளாக் கலர் நிசான் கார் தான். இப்போ அந்த கோட்டாங்கிற ஊர்ல எத்தனை பேர் பிளாக் கலர்ல நிசான் கார் வச்சிருக்காங்கன்னு போலீஸ் ஒரு லிஸ்ட் எடுக்கும்போது அதுல மொத்தம் அப்ராக்சிமேட்டா நூறு பேர் இதே கலர்ல இந்த மாதிரி கார் வச்சிருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. அந்த நூறு கார் ஓனரோட டீட்டெயிலை எடுத்து ஒவ்வொருத்தரையும் வீடு வீடா போய் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி போலீஸ் விசாரணை பண்ணி பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு நபரோட வீட்டுக்கு போறாங்க. அந்த நபரோட வீட்டு கதவுகள் பூட்டப்பட்டிருக்கு. பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்ட கேட்டா அவர் ஒரு ரெண்டு மூணு நாளா இல்லையே சார், அவரும் பிளாக் கலர் நிசான் கார் தான் டிரைவ் பண்ணிட்டு இருந்தாருங்கிற மாதிரி சொல்றாங்க. மீதம் இருக்கிற தொண்ணூத்தி ஒன்பது பேரையும் யாருன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. அவங்க அந்த கடத்தல் நாடகத்தை பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு தெரியுது. பட் ஒரே ஒரு நபர் மட்டும் மிஸ் ஆனதுனால இப்போ போலீஸோட முழு சந்தேகமும் அந்த நபர் மேலதான் வர ஆரம்பிக்குது. இப்போ அந்த நிசான் காருக்கு சொந்தமான ஓனர் யாருன்னு போலீஸ் தேடிட்டு இருக்கும்போது போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை அதிர்ச்சிக்குள்ளாக்குற மாதிரி இன்னொரு தகவல் வருது. ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்க ஒரு ரிவர்ல ஒரு கருப்பு கலர்ல நிசான் கார் மூழ்கிட்டு இருக்குங்கிற மாதிரி தகவல் வருது. உடனே போலீஸும் அந்த இடத்துக்கு போயிட்டு அந்த நிசான் காரை வெளியில எடுத்து பார்க்கும்போது அந்த காருக்குள்ள ஒரு லெட்டர் இருக்கு. அந்த லெட்டரை அந்த நிசான் கலர் கருப்பு கலர் காரோட ஓனர் தான் எழுதியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சார், ருத்ராட்சிங்கிற அந்த பையனை நான் தான் கடத்திட்டு போனேன், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. நான் அவங்க அப்பா அம்மாட்ட பணம் கேட்டு பணம் வாங்குறதுக்காண்டி தான் கடத்திட்டு போனேன். பட் அன்பார்ச்சுனேட்டா இந்த ருத்ராட்சிங்கிற பையனை இன்னொருத்தன் கொலை பண்ணிட்டான். அது உண்மையிலேயே எனக்கு ஒரு மிகப்பெரிய குற்ற உணர்ச்சியை உண்டு பண்ணுது. நான் பண்ண இந்த கடத்தல்னால தான் இந்த ருத்ராட்சோட உயிர் போயிருக்குங்கிற மாதிரி ஃபீல் பண்றதுனால இனிமேல் இந்த உலகத்துல வாழ்றதுக்கு எனக்கு தகுதியே இல்லைங்கிறதுனால நான் தற்கொலை பண்ணிக்க போறேன், என்னோட காரோட போயிட்டு இந்த ரிவருக்குள்ள விழுக போறேங்கிற மாதிரி அந்த லெட்டர்ல எழுதியிருக்கு. இந்த லெட்டர்ல எழுதுனது உண்மையான ஒரு விஷயமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி போலீஸுக்கு தெரியுது. ஸோ இப்போ தொண்ணூத்தி ஒன்பது நிசான் கருப்பு கலர் கார் ஓனரை போலீஸ் கண்டுபிடிச்சிட்டாங்க. ஒருத்தன் மிஸ் ஆயிருக்கான், அவனோட கார் தான் இப்போ ரிவருக்குள்ள கிடக்கு, அவன் தற்கொலை பண்ணிக்கிட்டேங்கிறான். இப்போ போலீஸ் அந்த ரிவர் ஃபுல்லா வலை வீசி தேடினா கூட இறந்து போன தற்கொலை பண்ணிக்கிட்ட அந்த கொலைகாரனோட உடலை கண்டுபிடிக்க முடியல. பட் அப்பவே போலீஸுக்கு புரியுது, இந்த கடத்தல்காரன் தன்னோட மரணத்தை ஃபேக்கா செட் பண்ணிட்டு தப்பிச்சு போறதுக்காண்டி தான் இந்த மாதிரி ஒரு நாடகம் ஆடி இருக்காங்க மட்டும் தெரியுது. So whatever it is, தன்னோட காரை இப்படி ரிவருக்குள்ள தள்ளி விட்டுட்டு இப்போ எங்கேயோ எஸ்கேப் ஆயிட்டு போயிட்டான். அவன் இன்னும் உயிரோட தான் இருக்காங்கிற மாதிரி தெரிஞ்சுக்கிட்ட போலீஸ் இப்போ அந்த காருக்கு சொந்தமான ஓனரை தேட ஆரம்பிக்கிறாங்க. ஏழு வயது சிறுவனை கடத்திட்டு போயிட்டு கொலை பண்ணி தன்னோட மரணத்தை இப்படி ஃபேக்கா செட் பண்ண அந்த கடத்தல்காரன் கொலைகாரன் யாரு, போலீஸ் அவனை கண்டுபிடிச்சாங்களாங்கிற ராஜஸ்தான்ல நடந்த ஒரு வித்தியாசமான ட்ரூ கிரைம் கேஸை தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல இனிமேல் பார்க்க போறோம். ஸோ இந்த ஏழு வயது சிறுவனை கொலை பண்ண அந்த கொலைகாரன் யாருன்னு தெரிய வரவிட்டு ஒட்டுமொத்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டே பயங்கர ஷாக் ஆயிட்டாங்க. அப்படி இந்த கொலைகாரன் யாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்க டைம் டூ செகண்ட்ஸ் எனக்காக ஸ்பெண்ட் பண்ணி என்னோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இன்கேஸ் என்னோட சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி என்ன சப்போர்ட் பண்ணுங்க. ரிவருக்குள்ள மூழ்கடிக்கப்பட்ட black colour Nissan car Ankur Padia அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய பிசினஸ் மேனுக்கு சொந்தமான காருங்கிறது தெரிய வருது. யாருப்பா இந்த அங்கூர் பாடியான்னு விசாரணை பண்ண பார்க்கும்போது அவன் இந்த கோட்டாங்கிற சிட்டிலேயே மிகப்பெரிய பிசினஸ் மேன். அவனுக்கு நிறைய ஸ்டேஷனரி ஷாப் இருக்கு, பப்ளிஷிங் கம்பெனி வச்சு ரன் பண்ணிட்டு இருக்கான், இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் இருக்கு. அவன் ஓட்டுறதே Audi car, Harley Davidson bike, மிகப்பெரிய பங்களா இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு பணக்காரன் எதுக்காக ஒரு சாதாரண பேங்க் எம்ப்ளாயி டீச்சர் வீட்டில் இருக்க பையனை கடத்திட்டு போயிட்டு ரெண்டு கோடி ரூபாய் கேட்கணுங்கிற மாதிரி பல விதமான கொஸ்டின் போலீஸ்க்கு முன்னாடி வர ஆரம்பிக்குது. இவன்ட்டு தான் இவ்வளவு பணம் இருக்கு, இவன் எதுக்காக இப்படி ஒரு ஒரு கிரிமினல் குற்றத்தை பண்ணணும், அதுக்கப்புறம் அந்த பையனை கடத்திட்டு போன பையனை எதுக்காக கொலை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இவங்களை கடத்திட்டு போன அந்த கடத்தல்காரன் யாருன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் போலீஸுக்கு முன்னாடி பலவிதமான கொஸ்டின்ஸ் வர ஆரம்பிக்குது. இப்ப போலீஸ் இந்த அங்கூர் பாடியாங்கிற நபரை பத்தி பேக்ரவுண்ட் செக் பண்ணி பார்க்கும்போது இவன் எதுக்காக அந்த குழந்தையை கடத்திட்டு போயிருக்கலாங்கிற மாதிரி அதுக்குரிய விடயம் தெரிய ஆரம்பிக்குது. அதாவது இவன் என்னதான் மிகப்பெரிய பிசினஸ் மேனா இருந்தா கூட பணம் நிறைய வர ஆரம்பிக்க விட்டு பிசினஸ்ல நாட்டம் இல்லாம தவறான சில பாதைக்கு போக ஆரம்பிக்கிறான். சூதாட்டத்துக்கு அடிமையாக ஆரம்பிக்கிறான். ஸோ சூதாட்டம் பண்ணும்போது நிறைய பணம் லாஸ் ஆகுது. ஸோ பிசினஸ்ல இருக்க எல்லா பணத்தையும் எடுத்து சூதாட்டத்தில் போடும்போது ஆட்டோமேட்டிக்காக பிசினஸும் டவுன் ஆயிடுது. இதுக்காக அவன் நிறைய கடன் வாங்குற மாதிரி ஒரு சூழ்நிலை வருது. ஸோ இப்போ நிறைய கடன் ஆயிடுச்சு, பிசினஸும் சரியா போல, வீடு காரு எல்லாமே அடமானத்தில் இருக்கு. சரி, இது எல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம சாதாரண ஒரு மனுஷனா வாழ்க்கையை வாழலைன்னா அதுவும் இந்த பணக்காரனால வாழ முடியாது. இப்படி ஒரு ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இப்படி போய் நான் எப்படி வாழ முடியும்? ஸோ எனக்கு தேவை பணம். அதனால அந்த பணத்தை ஷார்ட்டான டியூரேஷன்ல எந்த வழியில வேணாலும் சம்பாதிக்கிறதுக்கு நான் ரெடியா இருக்கேன் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு இவன் வந்திருக்கலாம். அதுக்காண்டி தான் இந்த பையனை இவன் கடத்திட்டு போயிட்டு அவங்க அம்மா அப்பா கிட்ட பணம் கேட்டிருக்கலாங்கிற மாதிரி போலீஸ் திங்க் பண்றாங்க. சரி, ஓகே, இவன் இந்த கடத்தல் நாடகத்தை பண்றதுக்கு என்னதான் மோட்டிவ் இருந்தா கூட இந்த அங்கூர் பாடியா எங்கங்கிற மாதிரி போலீஸ் தேட ஆரம்பிக்கும் போது அவங்ககிட்ட நிறைய பணம் இருக்கு. ஒன்று இந்தியாவில் இருக்க வேற ஸ்டேட்டுக்கு போயிருக்கலாம், இல்லை வெளிநாட்டுக்கு கூட தப்பிச்சு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் அப்படி இருந்தா கூட இவனை பத்தி பேக்ரவுண்ட் செக் பண்ணி பார்க்கும்போது கடந்த ஏழு வருடத்துக்கு முன்னாடி இந்த அங்கூர் பாடியங்கிற நபருக்கு அனு பாடியாங்கிற மாதிரி இன்னொரு சகோதரர் இருந்திருக்கான். இவன் எப்படி ஒரு ஏமாத்துக்காரனோ அவனை விட ரெண்டு மடங்கு ஏமாத்துக்காரன். இதே கோட்டாங்கிற சிட்டில பயங்கரமான ஒரு ஃப்ராடு பண்ணிட்டு போலீஸோட கண்ணில் மண்ணை தூவிட்டு ஏழு வருஷமா ஒளிஞ்சிட்டு இருந்திருக்கான். இப்போ போலீஸுக்கு என்ன தோணுதுன்னா, தன்னோட சகோதரர் ஏழு வருடமா தலைமறைவா இருக்கிற அந்த அனு பாடியா கிட்ட தான் இந்த அங்கூர் பாடியா போயிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ அங்கூர் பாடியோட செல்போன்லாம் சுவிட்ச் ஆஃப் இருக்கு. ஓகே, இவனை பிடிக்க முடியல. பட் அந்த அனுப்பாடியா அண்ணன் எங்க இருக்கான்னு கண்டுபிடிச்சா அவங்க கூட தான் அந்த தம்பி இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ அந்த அனுப்பாடியா எங்க இருக்கான்னு தேடும்போது போலீஸ் கிட்ட இருக்க இன்ஃபார்மெண்ட்டை வச்சு அந்த அனுப்பாடியாங்கிற நபரோட நம்பரை ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கிறாங்க. அந்த லொகேஷனை வச்சு செக் பண்ணி பார்க்கும்போது கோட்டாங்கிற சிட்டிலேருந்து கிட்டத்தட்ட முந்நூறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல ஒரு ஹோட்டல் இருக்கு. அந்த ஹோட்டலில் ஃபுல்லாக போலீஸ் ரவுண்ட் அப் பண்ணும்போது அங்கே ஏழு வருஷமா போலீஸ் தேடிட்டு இருக்க அனுப்பாடியாங்கிற இந்த நபரை அரெஸ்ட் பண்றாங்க. பட் போலீஸோட லக்கியா நல்ல நேரமா என்னன்னு தெரியல, அந்த அனுப்பாடியா கூட இப்போ இந்த சிறுவனை கடத்தி கொலை பண்ண அந்த அங்கூர் பாடியாங்கிற நபரையும் அரெஸ்ட் பண்றாங்க. இந்த அனுப்பாடியா என்ன பண்ணிருக்கான், ஏழு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கிரைம் பண்ணி தப்பிச்சு போனதுக்கு அப்புறம் தன்னோட கெட்டப் எல்லாத்தையும் மாத்திருக்கான். அவனை பார்த்தவனையே அடையாளம் கண்டுபிடிக்கிறது போலீஸுக்கே கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. பட் இந்த அங்கூர் பாடியாங்கிறவன் ஜஸ்ட் ஒரு டூ த்ரீ டேஸா தான் எஸ்கேப் ஆயிருக்கான். அவனோட முக அமைப்பை போலீஸ் ஈஸியா கண்டுபிடிச்சிட்டாங்க. இதுல நல்ல நேரமா என்னன்னு தெரியல, இந்த அங்கூர் பாடியா ஒரு டாக்டர் கிட்ட ஏற்கனவே ஏற்கனவே பேசி வச்சு பிளாஸ்டிக் சர்ஜரி பண்றதுக்கும் ரெடி பண்ணிருக்கான். இன்கேஸ் ஒரு நாலஞ்சு நாள் போலீஸ் இவனை கண்டுபிடிக்க முடியாம இருந்திருந்தா பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணி அவன் ஃபேஸையே அவனோட உருவத்தையே முழுவதுமா மாத்தி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப போலீஸ் இந்த சகோதரர்கள் ரெண்டு பேத்தையும் அனூப் அண்ட் அங்கீத் ரெண்டு பேத்தையும் அரெஸ்ட் பண்ணிட்டு திரும்ப கோட்டாங்கிற சிட்டிக்கு விசாரணை கூட்டிட்டு வராங்க. அதுவும் இந்த சிறுவனோட கொலை வழக்கில் அங்கூர் பாட்டியாவை கொஞ்சம் ஸ்பெஷலாவே போலீஸ் விசாரிக்கிறாங்க. பட் இவனுக்கு அகேன்ஸ்டா நிறைய தடயம் இருக்கிறதுனால இனிஷியலா இவன் இந்த லெட்டர்ல என்ன சொல்லியிருந்தான், கடத்திட்டு வந்தது என்னமோ நான் தான், பட் கொலை பண்ணது வேற யாரோன்னு சொன்னா கூட இந்த கம்பி கட்டுற கதையெல்லாம் நம்புறதுக்கு யாரும் ரெடியா இல்லை. ஃபைனலா ஒரு நீண்ட விசாரணைக்கு அப்புறம் அங்கூர் பாடியா என்ன நடந்ததுங்கிறத ஒன்று ஒன்றா சொல்ல ஆரம்பிக்கிறான். ஸோ இவனுக்கு நிறைய பிஸ்னஸில் லாஸ் ஆயிடுச்சு, உடனே பணம் தேவைப்படுது, சரி கடத்தலாங்கிற மாதிரி முடிவு பண்ணியிருக்கான். பட் யாரை எங்கே எப்படி கடத்தணும்னு இவனுக்கு தெரியல. அதனால தன்னோட காரை எடுத்துட்டு தெரு தெருவா சுத்தும் போதான் ஹனுமான் பார்க்குங்கிற இந்த பார்க்கை பார்த்துருக்கான். அங்கே பசங்க சின்ன சின்ன பசங்களை விளையாண்டுட்டு இருக்கிற பார்த்து இந்த சின்ன பசங்களை கடத்திட்டு போகிறது ஈஸி, அடல்ட்னா கொஞ்சம் வெயிட்டாக இருப்பாங்க, போய் மெயின்டெனன்ஸும் கஷ்டம், சின்ன பசங்கன்னா ஈஸியாக பயந்துருவாங்க, சின்ன பசங்களை கடத்திட்டு போனால் தான் காசு உடனே கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிட்டு அவனோட ஸ்ட்ராட்டஜி என்னன்னா, மொத்தம் ஒரு பத்து பதினஞ்சு பசங்க விளையாண்டுட்டு இருக்காங்க. இதுல எந்த பசங்களோட அம்மா அப்பா கொஞ்சம் பணம் இருக்கு, யாருக்கிட்ட கடத்திட்டு போனா கொஞ்சம் பணம் கிடைக்கும் அப்படிங்கிற தெரிஞ்சுக்கிறதுக்காக ஃபஸ்ட்டு இந்த காரை பார்க் பண்ணிட்டு அந்த பார்க்கில் கொஞ்ச நேரம் நோட்டம் விட்டுட்டு அந்த பசங்களுக்கு இனிஷியலாக கொஞ்சம் சாக்லேட்டு கிஃப்ட் இதெல்லாம் வாங்கி கொடுத்து ஒரு நாலஞ்சு நாள் தொடர்ந்து வந்து அந்த பசங்கள் கூட ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பை உண்டு பண்ணிக்கிட்டான். அதுக்கப்புறம் ஒவ்வொரு பசங்கிட்டையும் தனியாக கேஷுவலாக பேசி உங்கள் அப்பா யார், என்ன பண்ணுறாங்க, என்ன ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்கும்போது சில பேர் அப்பா அம்மா என்ன சொல்லுவாங்க, ஒரு லேபராக இருப்பாங்க. சரி இவங்கிட்ட போய் கடத்துறது வேஸ்ட்டு, ரிஜெக்டட் அப்படின்னு ஒரு பத்து பதினஞ்சு பசங்களை விசாரிச்சுட்டு வரும்போது தான் ருத்ராட்சிங்கிற அந்த பையனை விசாரிக்கும் போது அவங்க அப்பா பேங்க் மேனேஜராக இருக்காரு, அம்மா டீச்சராக இருக்காரு. இந்த ரெண்டு தகவலையும் அந்த கடத்தல்காரன் கிட்ட அந்த பையன் தான் சொல்லியிருக்கான். ஓகே, அப்போ இவங்க கிட்ட கண்டிப்பா பணம் இருக்கும், பேங்க் மேனேஜர்னா இல்லாட்டா கூட பேங்க்ல கையாடல் பண்ணி கூட அந்த பணத்தை அவரால் வாங்கி தர முடியும்னு சொல்லிட்டு தான் இந்த ருத்ராட்ச தூக்கணுங்கிற மாதிரி முடிவு பண்றான். அக்டோபர் மாதம் எட்டாம் தேதி சாயங்காலம் இந்த பார்க்கில் பசங்க விளையாண்டுட்டு இருக்கும்போது ருத்ராட்சிட்ட போயிட்டு தனியாக பேசி அவனுக்கு ஸ்பெஷலாக கிஃப்ட் வாங்கி கொடுத்து ஏமாத்தி தன்னோட நிஷான் காரில் வச்சு தான் கடத்திட்டு போயிருக்கான். ஓகே, நம்ம ரொம்ப நாள் ஃப்ரெண்டு, நம்மளுக்கு தெரிஞ்ச அங்கிள்னு சொல்லி அவனும் எந்த பிரச்சனையும் பண்ணாமல் காரில் ஏற்றி போயிருக்கான். ஸோ இவனுக்கு ஊருக்கு ஒதுக்குப்புறமா ஒரு பண்ணை வீடு இருக்கு. அந்த பண்ணை வீட்டுக்கு இந்த குழந்தைய கூட்டிட்டு போயிட்டு வாயெல்லாம் பொத்தி கை கால்களை கட்டி போட்டு அதுக்கப்புறம் அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணியிருக்கான். பட் டைரக்டா இவனோட நம்பர்லேருந்து ஃபோன் பண்ணா மாட்டிப்போன்னு சொல்லிட்டு இவனுக்கு டெல்லியில் கரண்ஜீத் சிங் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃப்ரெண்ட் இருக்கான். அந்த ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லி ஃபேக்கான ஒரு சிம் கார்டை வாங்கி அந்த சிம் கார்டில் இருந்து தான் அவங்க அப்பாவுக்கு கால் பண்ணி ரெண்டு கோடி ரூபாய் பணம் வேணும்னு சொல்லி மிரட்டியிருக்கான். எப்படி நாளைக்கு பணம் ரெடி பண்ணி கொடுத்துருவாரு, அதுக்கப்புறம் அந்த பையனை விட்டுறலான்னு சொல்லி அவன் நினைச்சிட்டு இருக்கும் போதான் அந்த நியூஸ் நைட்டு லீக் ஆகி போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஃபர்ஸ்ட் மீடியாவுக்கு லீக் ஆகுது. மீடியாலேருந்து எல்லா டிவி போட்டு காலையில் நியூஸ் பேப்பரில் ஃபுல்லாக இந்த நியூஸ் தான். இதை பார்த்த உடனே இந்த அங்கூர் பாடியாக்கு ஒரு பதட்டம் வந்துருச்சு. ஆகா, இந்த நியூஸ் இவ்வளவு தூரம் போயிருச்சா, போலீஸ் கிட்ட போயிட்டாங்களா, அப்போ போலீஸ் நம்மளை தேடினா மாட்டிப்போமே அப்படிங்கிற மாதிரி பதட்டப்பட்டுட்டு இனிமேல் இந்த பையனை உயிரோட விட்டா நம்மளை காட்டி கொடுத்துருவான்னு சொல்லிட்டு இந்த சின்ன பையனோட கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணி ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்கிற கால்வாயில தூக்கி போட்டுட்டு அதுக்கப்புறம் ஓகே எப்படி போலீஸ் நம்ம நான் தான் கடத்திட்டு போனங்கிறத கண்டுபிடிச்சிருவாங்க, இப்போ நம்ம செத்து போன மாதிரி ஃபேக்கா செட் பண்ணிட்டா நம்மளை தேடுறதை நிப்பாட்டிடுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி அவன் ஒரு பக்காவா பிளான் பண்ணி அவனோட காரை ரிவருக்குள்ள தள்ளிட்டு போனா கூட, நல்லா கேட்டுக்கோங்க, எந்த கேஸ்லையும் இவன் தற்கொலை பண்ணிக்கிட்டான்னு சொன்னா கூட அவனோட உடல் கிடைக்காத வரைக்கும் அவன் உயிரோட இருக்காங்கிற மாதிரி தான் போலீஸ் சந்தேகப்படுவாங்க. அதுவும் ஒரு நார்மலாக ஒருத்தன் தலைமறைவானா கூட பரவாயில்ல, குடும்ப பிரச்சனை இல்லை. பட் எவன் ஒருத்தன் கிரைம் பண்ணிட்டு நான் தற்கொலை பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டு போனா அவன் உடல் கிடைக்கிற வரைக்கும் அந்த கேஸை போலீஸ் க்ளோஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ போலீஸுக்கு நல்லாவே தெரியுது இவன் தன்னோட தற்கொலை நாடகத்தை செட் பண்ணிட்டு கண்டிப்பா எஸ்கேப் ஆயிட்டாங்கிற மாதிரி தெரியுது. அதனால தான் போலீஸ் வலை வீசி தேடும் போது அவங்க அண்ணனை பத்தி தெரிஞ்சு ஃபைனலா அந்த அண்ணனோட உதவியோட ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு வராங்க. ஸோ இந்த பையனை கடத்திட்டு போயிட்டு கொலை பண்ண குற்றத்துக்காக அங்கூர் பாடியாங்கிற நபரை அரெஸ்ட் பண்றாங்க. அதுக்கப்புறம் அந்த ஃபேக்கான சிம் கார்டு கொடுத்து உதவி செய்த கரண்ஜீத் சிங் அப்படிங்கிற அந்த நபரையும் அரெஸ்ட் பண்றாங்க.
இதுக்கப்புறம் இவன் தன்னோட பண்ணை வீட்டுக்கு இந்த சின்ன பையனை கூட்டிட்டு வந்தால அங்க இந்த பையனை கொலை பண்றதுக்கும் அந்த உடலை டிஸ்போஸ் பண்றதுக்கும் மகாவீர்ங்கிற ஒரு கூட வேலை பார்க்குற ஒருத்தன் வேலைக்காரன் இருந்திருக்கான். அந்த வேலைக்காரனையும் போலீஸ் அரெஸ்ட் பண்றாங்க. இந்த நாலு பேரோட வழக்கோட விசாரணை கோட்டாங்கிற ஊர்ல இருக்க செஷன் கோர்ட்ல கிட்டத்தட்ட மூணு வருடங்கள் நடந்து ஃபைனலா ரெண்டாயிரத்தி பதினேழாம் வருஷம் பிப்ரவரி மாதம் இருபத்தி நாலாம் தேதி இந்த வழக்குல தீர்ப்பு சொல்றாங்க. த ரேர் ஆஃப் ரேரஸ்ட்னு சொல்றாங்க. இந்த மாதிரி ஒரு வழக்கு கொஞ்சம் புதுமையாவே இருக்கு, வித்தியாசமான வழக்கு தான் அப்படிங்கிற மாதிரி நீதிபதி என்ன மாதிரி தீர்ப்பு சொல்றாங்கன்னா, இதுல முதன்மை குற்றவாளியாக கருதப்படுற அங்கூர் பாடியாங்கிற அந்த நபர் கடத்தல் கொலை வழக்குல குற்றவாளிங்கிற மாதிரி உறுதி செய்யப்பட்டு அங்கூர் பாடியாக்கு இந்த செஷன் கோர்ட்ல மரண தண்டனை கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் ஏழு வருடங்களுக்கு முன்னாடி இன்னொரு கிரைம்ல இன்வால்வ் ஆன அவங்க சகோதரர் அனு பாடியாங்கிற நபருக்கு அந்த வழக்குல ஆயுள் தண்டனை கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் இந்த கொலைக்கு உதவியா இருந்த இந்த அங்கூர் பாடியாவோட வேலைக்காரர் மகாவீர்ங்கிற நபருக்கு ஐந்து வருடங்கள் சிறை தண்டனை கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் ஃபேக்கான சிம் கார்டு வாங்குறதுக்கு உதவி செஞ்ச ஹர்ஜன் சிங்கிற அந்த ஃப்ரெண்டுக்கு இரண்டு வருடங்கள் சிறை தண்டனை கொடுத்து தீர்ப்பு கொடுக்குறாங்க. அங்கூர் பாடியாக்கு கொடுக்கப்பட்ட மரண தண்டனை பொதுமக்கள் கிட்ட ஒரு நல்ல வரவேற்பை கொடுக்குது. அதுவும் கொலை செய்யப்பட்ட அந்த ருத்ராட்சோட அம்மா அப்பாக்கு இது ஒரு நிறைவான ஒரு தீர்ப்பா தெரியுது. Because தன்னோட பையனோட மரணத்துக்கு நீதி கிடைச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி அவங்க சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இப்போ இந்த அங்கூர் பாடியா என்ன பண்றான், தனக்கு கொடுக்கப்பட்ட மரண தண்டனையை எதிர்த்து ராஜஸ்தான் ஹைகோர்ட்ல ஒரு மனு தாக்கல் பண்றான். இப்போ ராஜஸ்தான் ஹைகோர்ட் என்ன மாதிரி தீர்ப்பு சொல்றாங்கன்னா, செஷன் கோர்ட் சொன்ன மாதிரி இது ஒரு ரேர் ஆஃப் ரேரஸ்ட் கேஸ்னு சொல்ல முடியாது, இது ஒரு கடத்தல் வழக்கு தான், அதனால இதுக்கு மரண தண்டனை கொடுத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு அங்கூர் பாடியாக்கு கொடுக்கப்பட்ட மரண தண்டனை ஆயுள் தண்டனையாக குறைக்கப்படுது. பட் மீதம் இருக்கிற மூணு பேருக்கும் கொடுக்கப்பட்ட அந்த தண்டனை அப்படியே மெயின்டைன் பண்றாங்க. ஸோ மரண தண்டனை ஆயுள் தண்டனையை ஹைகோர்ட் குறைக்க விட்டு உண்மையிலேயே எல்லாத்துக்கும் பயங்கர டிசப்பாயின்மெண்ட் ஆயிடுது. அதுலேயும் அந்த ருத்ராட்சோட அம்மா அப்பாவுக்கு ரொம்பவே டிசப்பாயின்மெண்ட் ஆயிடுது. பட் அப்படி இருந்தால் கூட அவங்க இந்த தீர்ப்பை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டில் போய் ஒரு மனு தாக்கல் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி செஷன் கோர்ட்டில் கொடுத்த தீர்ப்பை நீங்கள் உறுதியாக சொல்லணும். Because என்னோட பையனை கடத்திட்டு போயிட்டு கொடூரமாக கொலை பண்ண இந்த கொலைகாரனுக்கு மரண தண்டனை தான் கொடுக்குறங்கிற மாதிரி சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு மனு தாக்கல் பண்ணுறாங்க. அந்த மனுவோட விசாரணை இன்னுமே சுப்ரீம் கோர்ட்டில் போயிட்டு இருக்கு. ஸோ ரெண்டு ஆப்ஷன், ஒன்று சுப்ரீம் கோர்ட் செஷன் கோர்ட் கொடுத்த தீர்ப்பை உறுதி பண்ணி இந்த அங்கூர் பாடியாக்கு மரண தண்டனை உறுதி செய்யலாம். அப்படி இல்லைன்னா ஹைகோர்ட் சொன்ன தீர்ப்பை உறுதி செஞ்சு இந்த அங்கூர் பாடியாக்கு கொடுக்கப்பட்ட மரண தண்டனை ஆயுள் தண்டனையாக குறைக்கப்பட்டது உறுதி செய்யப்படலாம். அங்கூர் பாடியாங்கிற அந்த கொலைகாரன் ஜெயில ஆயுள் தண்டனை அனுபவிச்சுட்டு வரும்போது இப்ப ரீசெண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷம் ஜூலை மாசம் ஜெயில துப்பாக்கியால சுட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டான். ஸோ ருத்ராட்சிங்கிற இந்த பையனோட மரணம் அவங்க அம்மா அப்பா மட்டுமல்ல, இந்த ருத்ராட்சோட சகோதரர்கள் ரெண்டு பேத்துக்கும் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணிருக்கு. ஜென்ரலாக நம்ம எல்லாரும் மனுஷனோட வாழ்க்கை இயல்பு தானே. திடீர்னு சைக்கிள் ஓட்டிட்டு இருப்போம். ஒரு நாள் சைக்கிளில் போகும்போது விழுந்துடும்னு வச்சுங்களேன், பயங்கரமாக காயம் ஏற்பட்டுச்சுன்னா திரும்ப அந்த சைக்கிள் ஓட்டுறதுக்கு ஒரு சின்ன பயம் இருக்கும். அதே மாதிரி தான் தன்னோட ஒரு பையனை கேஷுவலாக பார்க்குக்கு விளையாட அனுப்புறது இந்த உலகத்தில் இருக்க நைன்டி நைன் பர்சன்டேஜ் பேரண்ட்ஸ் செய்கிற விஷயம் தான். பட் எல்லா பேரண்ட்டும் கூட எப்பயுமே இப்போ இருபத்தி நாலு மணி நேரம் பார்க்கில் நிற்க முடியாது. அதுவும் சில சமயம் நம்ம வீட்டுக்கு பின்னாடி இருக்க பார்க்னா குழந்தைகளை ஜாலியாக தனியாக நம்மளே அனுப்பிடுவோம். ஸோ இந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் இந்த பேரண்ட் என்ன பண்ணுறாங்க, மீதம் இருக்க தன்னோட ரெண்டு பசங்களை வீட்டை விட்டே வெளியில் விடாமல் வளர்க்குறாங்க. Because அவங்களுக்கு இது வந்து உண்மையிலே கரெக்டான அப்ரோச்னு சொல்ல முடியாது. பட் தன்னோட ஒரு குழந்தையை இழந்த பாதிப்பு தான் அவங்களை இந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு தள்ளப்பட்டிருக்காங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ அந்த ரெண்டு பசங்களும் மற்ற ஃப்ரெண்ட்ஸ் கூட சேராமல், தனியாக எங்கேயும் போகாமல், வீட்டுக்குள்ளேயே இருக்கிற மாதிரி, வீட்டுக்குள்ளேயே தன்னோட வாழ்க்கையை வாழ்கிற மாதிரி தான் ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. ஸோ இந்த கேஸை பற்றி நான் என்ன ஃபீல் பண்ணுறேன்னா, உண்மையிலே இந்த மாதிரி எவ்வளோ பேர் கடத்திட்டு கொலை பண்ணுற கேஸை பார்த்துருக்கோம். பட் ஒருத்தன் பணக்காரன் சூதாடுறதுக்காக ஒரு குழந்தைய போய் கடத்திட்டு போய் கொலை பண்ணது உண்மையிலேயே மன்னிக்க முடியாத குற்றம். பட் இந்த கேஸ்லேருந்து நம்ம எடுத்துக்க வேண்டிய மிக முக்கியமான டேக்அவே என்ன அப்படின்னா, மேபி இந்த கேஸை உங்கள் பசங்கிட்ட கூட நீங்கள் சொல்லுங்கள், இல்லை இதில் எந்த ஒரு வயலண்ட்டும் இல்லைன்னா உங்கள் பசங்களுக்கு கூட போட்டு காமிங்க. ஜென்ரலாக ஒரு பசங்க கிட்ட வந்து ஒரு ஸ்ட்ரேஞ்சர் பேசும்போது ரொம்ப கவனமாக பேசணும். அதுவும் அந்த பசங்க கிட்ட நிறைய பர்சனல் டீட்டெயில் கேட்க ஆரம்பித்தாலே அந்த இடத்துல ஒரு தப்பு இருக்குன்னு அர்த்தம். உங்கள் அப்பா என்ன வேலை பார்க்குறாரு, உங்கள் அம்மா என்ன வேலை பார்க்குறாங்க, நீ எங்கே இருக்க, உங்கள் வீட்டில் யார் இருக்கா, உங்கள் வீட்டில் வேறு திங்ஸ்லாம் எங்கே வச்சுருப்பீங்க, எப்போ உங்கள் வீட்டில் எந்த டயத்துக்கு யார் இருப்பா, இந்த மாதிரி பர்சனல் டீட்டெயிலாம் கேட்க ஆரம்பித்தாங்கன்னா பசங்க கண்டிப்பாக சொல்லவே கூடாது. ஸோ உங்கள் பசங்கிட்ட சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஸ்ட்ரேஞ்சர் வந்து நம்ம ஃபேமிலியை பற்றி கேட்டால் ஒரு விஷயம் கூட சொல்லவே கூடாது. அதுலேயும் இந்த ஸ்ட்ரேஞ்சர்ஸ்லாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இது எல்லாத்தையும் கேட்டுட்டு நான் அந்த மாதிரி ஒரு சீக்ரெட் ஃப்ரெண்ட் இருக்குங்கிறத உங்கள் அம்மா அப்பாட்ட சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவங்க வாயை மூடுறதுக்காக நிறைய சாக்லேட் கிஃப்ட் இதெல்லாம் கொடுத்து ஏமாற்றுவாங்க. எப்போ ஒரு ஸ்ட்ரேஞ்சர் தன்னோட குழந்தைகிட்ட அம்மா அப்பாவிட்ட இதெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு சொன்னானோ அங்கவே மிகப்பெரிய தப்பு இருக்குன்னு அர்த்தம். ஸோ உங்கள் பசங்கிட்ட தெளிவாக சொல்லுங்க, நம்ம இருபத்தாம் மணி நேரம் குழந்தைய பின்னாடியே போக முடியாது. ஒரு பக்கத்து வீட்டு பார்க்குக்கு விளையாட தனியாக அனுப்ப தான் செய்யணும் சில சூழ்நிலை. ஏன்னா நம்ம அதை ஆஃபீஸ் வேலையில் இருப்போம், இல்லை கிச்சனில் வேலை இருப்போம், இல்லை பக்கத்து வீட்டு நெய்பருக்கு விளையாட அனுப்புறதை நம்ம மேக்ஸிமம் அவாய்ட் பண்ண முடியாது. பட் அப்படி அனுப்புனா கூட பசங்க மேலே ஒரு கண்ணு இருக்கட்டும். பட் பசங்க கிட்ட நம்ம சொல்ல வேண்டிய விஷயம், because இருபத்தி நாலு மணி நேரம் பேரண்ட்ஸ் அவங்க பின்னாடியே போக முடியாது. பசங்களுக்கே தன்னை ப்ரொடெக்ட் பண்ணிருக்க தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி முதல்ல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஸ்ட்ரேஞ்சர் கிட்ட யார்கிட்டயுமே பேசக்கூடாது. அவங்க கொடுக்குறத கிஃப்ட், பொருள், சாக்லேட் எதையும் வாங்கக்கூடாது. நம்ம ஃபேமிலியை பற்றிய பர்சனல் டீட்டெயில் ஒன்று கூட ஒரு ஸ்ட்ரேஞ்சர் கிட்ட சொல்லக்கூடாது. அப்பா அம்மாவுக்கு தெரியாமல் இதை பண்ணுன்னு எவனா ஒருத்தன் சொன்னானா அது அந்த குழந்தை ஃபர்ஸ்ட் வந்து தன்னோட அப்பா அம்மா கிட்ட தான் சொல்லணும். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் அவங்க குழந்தைகிட்ட ஷேர் பண்ணுங்க. நாளைக்கு ஏதாவது ஒரு குழந்தைய கூட உயிரை காப்பாற்றுறது கூட இது பயனுள்ளதாக இருக்கலாம். இந்த கேஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை மறக்காமல் இந்த வீடியோவில் பதிவு பண்ணுங்க. இந்த மாதிரி அனதர் கேஸில் உங்களை சந்திக்கிறேன். Till then stay safe, take care, bye.